ஜெய் பர்னிச்சர் அண்ட் பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
நான்காம் படை வீடான சுவாமிமலை சாமிநாதசுவாமி திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியையொட்டி பக்தர்கள் கிரிவலம் சென்று முருகனை வழிபட்டனர். kumbakonam அருகே சுவாமிமலையில் அமைந்துள்ளது முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியையொட்டி ஏராளமான பக்தர்கள் முருகனை தரிசிக்க வந்தனர். இரவு வல்லப கணபதிக்கு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டு தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டு கிரிவலம் கமிட்டி ஏற்பாடு செய்த கூட்டு வழிபாடுகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த வழிபாட்டில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து முருகனின் கட்டுமலையை பக்தர்கள் சுற்றி வந்தனர். இரவு பௌர்ணமியொட்டி தங்கத்தேர் இழுத்து பக்தர்கள் வழிபட்டனர்.
சேர்ந்து இல்லைங்க, சேர்த்து எடுத்துக்கிறேன் சார். நீங்க நீங்க சேர்ந்து சார்.